வணக்கம் நண்பர்களே. கோவையில் ஒரு காரில் ஒரு பெண்ணை கடத்துவது போன்ற ஒரு நிகழ்வு நடந்ததாகவும், அந்த பெண்ணினுடைய கழுத்தை டிரைவர் சீட்டில் இருந்தவர் கழுத்தை நெரித்ததாகவும் ஒரு பெண் புகார் கொடுத்திருக்கிறார் எங்கள் காவல் நிலையத்தில். இதை குறித்து விசாரித்த காவல்துறை நேரடியாக அந்த சம்பவம் நடந்த சம்பவம் நடந்ததாக கூறப்படும் இடத்தில் இந்த சிடி சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வச்சுட்டு இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை கண்டுபிடித்து விசாரிக்கிறாங்க. அந்த பெண் கொடுத்த வாக்குமூலம் என்ன? கழுத்து நெரிக்கப்பட்டதாக சொன் சொல்ல சொல்லப்பட்ட பெண் அவரே ஒரு வாக்குமூலம் கொடுக்கிறார். அது என்ன வாக்குமூலம்? நீங்களே கேளுங்கள்.
ராவுத்தர் சரிம்மா.
அங்கே அப்படியே வந்துட்டு இருக்கும்போது ஃப்ரூட்ஸ் வாங்குறேன்னு சொன்னார். இவர் இறங்க சொன்னார், நான் இறங்க மாட்டேன்ட்டேன், எனக்கு மு- முடியலன்னு. சரி வா உங்க கூட இதே ரோதன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தார். இப்படியே பண்ணாதேன்னு நான் சொன்னேன். உங்கள் வீட்டுக்கு மட்டும் நீ தாங்குற, இப்படியே பண்ணுற, இந்த ஒரு ஹோட்டல் கூட்டிகிட்டு போறேன், சினிமா கூட்டிகிட்டு, ஒரு சாதாரண மேட்ரு தான். நாங்கள் வந்துட்டு இருந்தோம். இப்போ அவர் சொன்னோன்னா, அப்படியா இப்படியே பேசிட்டு இரு, எங்கேயும் என்னை கூட்டிகிட்டு வராத, சந்தோஷமா வச்சுக்காதன்னு சொல்லி நான் கீழே இறங்க பார்த்தேன். அதுக்குள்ள பையனும் அவர் என்ன பண்ணாரு, கீழே இறங்கி நீ உங்க வீட்டுக்கு போனேன்னா பெரிய விஷயம், பெரிய இஷ்யூ ஆயிடும், நீ வா வான்னு கூப்பிட்டாரு. நான் வரல, நான் கிளம்பி போறேன்னு. அப்புறம் காருக்குள்ள பிடிச்சி, நீ முதல்ல வா உள்ள, நீ என்ன பிரச்சனை பண்ணாத, வீட்டுக்குள்ள போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. நாங்கள் அவர் வந்து ஒரு அடி அடிச்சாரு, நான் திருப்பி ஒன்று வச்சேன், நான் வாங்கணுமா உங்ககிட்ட அப்படின்னு. அப்புறம் அதனால பையன் ஐயோ இது ஏன் இப்படி மான மரியாதையெல்லாம் வாங்குறீங்க, முதல்ல எ- எடுங்க கார் எடுங்க கார் எடுங்க கத்துனேன். இதுதான் நடந்துச்சுங்க சார். அப்புறம் நாங்கள் வந்துட்டோம் பேசாம, அவ்வளோதான்.
இப்போது இந்த பெண் சொன்ன வாக்குமூலத்தை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதாவது பாதிக்கப்பட்டதாக கடத்தப்பட்டதாக கூறப்படும் பெண் சொன்ன வாக்குமூலம், இது எங்களுடைய குடும்ப வன்முறை, வன்முறைன்னு கூட சொல்லல, எங்கள் குடும்பத்தில் நடந்த சண்டை, கணவன் மனைவிக்கு இடந்த இடையில் நடந்த சண்டை என்று கூறுகிறார். இது ஒரு கட்டத்துக்கு மேலே போய் இது வேறு ஏதாவது விபரீதத்தில் முடிந்திருந்தால் நிச்சயமாக காவல்துறை தான் இதற்கு நடவடிக்கை எடுத்திருப்பார்கள். ஆனால் ஒரு பெண் ஒரு சாலையில் நின்று கொண்டிருக்கும் ஒரு காரில் இப்படி துன்புறுத்தப்படுகிறார், அவர் கணவனால் தான் துன்புறுத்தப்பட்டார் என்பதால் அதை விட்டுவிடலாமா? அல்லது கணவர் தான் கழுத்தை நெரித்தார் என்பதற்காக அது குற்றமாகாதா? அவர்களுடைய குடும்பத்துக்குள் நடந்த சண்டை என்றாலும் அவர்கள் ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டிருக்கும் பொழுது ஏதேனும் ஒரு சம்பவம் நடந்திருந்தால் யார் பொறுப்பெடுத்திருப்பார்கள்? கணவரின் குடும்பமா? அல்லது அந்த பெண் மீது தான் தப்பு, அதிகமாக பேச அதனால் இவர் அடித்தாருன்னு சொல்லி முடிப்பீங்களா? ஸோ ஏதோ ஒன்று இந்த சமூகத்தில் ஒரு பெரிய சூழல் சுழன்று கொண்டிருக்கிறது. நான் யாரையும் இதில் குற்றம் சொல்லவில்லை. ஆனால் என்னுடைய முதல் பதிவில் போட்டிருந்தேன், காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு. இது ஒரு கடத்தலாக இருந்தால் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.